செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். நேற்று மாலை தொடங்கிய மழை தொடர்ந்து இரவு முழுவதும் பெய்து தொடர்ந்து அதிகாலை வரை தொடர்ந்து விடிய விடிய கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. இதனால் நேற்றே பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவித்து விட்டார்கள். இன்றைக்கு இன்னும் பல மாவட்டங்கள் இன்று விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது தற்பொழுது வரை அப்படின்றத பார்க்கலாம். விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையானது பெய்ததுனால தொடர் தீவிர மழை அலர்ட் கொடுத்ததுனால பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிச்சிருக்கார்கள். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாவட்டங்கள் தற்பொழுது எங்கெங்கெல்லாம் வந்து விடுமுறை அறிவிச்சிருக்கார்கள் கேட்டீர்கள் என்றால் கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, திருவாரூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்கால், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். பள்ளிகளுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சென்னை வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்காங்க. மற்ற மாவட்டங்கள் தற்பொழுதைய வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஆனால் இதனை தொடர்ந்து இன்னும் பல மாவட்டங்கள் வந்து விடுமுறை வரப்போகிறது என்பது மட்டும் யதார்த்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தகவல் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிக்கப்படுகிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அலர்ட் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் தீவிர கனமழை தாக்கம் இருந்தது அப்படின்றது வந்து அனைவருக்குமே வந்து தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்றல்ல இரண்டல்ல 30க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கி கொண்டிருந்தது. நாம் சொன்னது போலவே இந்த மாவட்டம்லாம் வந்து விடுமுறை அறிவித்து விட்டார்கள். இன்னும் என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை இல்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், புதுச்சேரி, காரைக்கால், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருச்சி, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது வந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் விடாத மாவட்டங்கள்லாம் விடுமுறை அறிவிப்பாங்க. இன்னும் ஒரு ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவருக்குள்ளே வந்து நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள் அந்த மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கும் மழையின் தாக்கத்தை பொறுத்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலில் புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை தாக்கம் இருக்குது அப்படின்றத கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video.